ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி ரெண்டு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் வீடியோ தான் வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் முதல் தர பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஹைப் பண்ணிக்கோங்க. முதல் டிப்ஸ் என்னங்கிறது பார்க்கலாம். இன்றைக்கி நான் இடியாப்பம் தான் ரெடி பண்ணேன். அதாவது தம்பி விருப்பப்பட்டு கேட்டான்ட்டு கொஞ்சமாக இடியாப்பம் மாவு ரெடி பண்ணியிருக்கேன். மற்றவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு இட்லி ரெடி பண்ணியிருக்கேன். இட்லிக்கு தேங்காய் சட்னி, இந்த இடியாப்பத்துக்கு தேங்காய் பால் ரெடி பண்ணி வச்சுட்டேன். நான் இன்றைக்கி வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இடியாப்பம் செய்ய போகிறேன். கொட்டாங்குச்சியில் தான் இன்றைக்கி இடியாப்பம் ரெடி பண்ண போகிறேன். இடியாப்பம் வந்து கொட்டாங்குச்சி ரெடி பண்ணிங்கன்னா கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு நீங்கள் இடியாப்பம் புழிஞ்சிட்டிங்கன்னா அந்த கொட்டாங்குச்சியில் அந்த இடியாப்பம் ஒட்டாமல் வரும். மாவு எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா? மாவு ரெடி பண்ணும்போதும் வெது வெதுப்பான சுடுதண்ணி, கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் ஆயில் ஊற்றி மிக்ஸ் பண்ணி நீங்கள் இந்த மாதிரி புழிஞ்சிங்கன்னா சரசரன்னு இறங்கிடும். நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா ஏற்கனவே நான் இடியாப்பம் வீடியோ நிறைய போட்டுட்டேன். அதனால் நான் மறுபடியும் அது அந்த மாவு பிசைகிற வீடியோவை காட்டலை. அதே போல் நம்ம இடியாப்பம் வேக வைக்கிற அந்த துணியிலையும் கொஞ்சம் ஆயில் தடவிட்டு புழிஞ்சோம்னா அந்த துணியில் நல்லா இந்த இடியாப்பம் ஒட்டாமல் வந்துடும். அது ஒரு சில பேருக்கு இடியாப்பம் எடுக்கும்போதே அந்த துணியிலே ஒட்டிக்கிட்டு இருக்கும். இடியாப்பம் வந்த பிறகு ஒரு பிளேட்டுக்கு மாற்றினோன்னா அந்த இடியாப்பம் பாதி அளவுக்கு துணியிலே ஒட்டிக்கும். அந்த மாதிரி ஒட்டாமல் சரசரன்னு எடுக்க வந்துடும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சூப்பராக எடுக்க வந்துடும். இடியாப்பம் ரெடி. துணியில் வேக வச்சு காட்டிட்டேன், கொட்டாங்குச்சியிலும் வேக வச்சு காட்டியிருக்கேன். நெத்திலி கருவாடு தொக்கு தான் செஞ்சேன். அது எப்படி செஞ்சேன்னா வெங்காயம், தக்காளி, மிளகு, சீரகம், மஞ்சத்தூள், அதே மாதிரி காரம் என்ன சேர்க்க போகிறோமோ இந்த காரப்பொடி, கொத்தமல்லி தூள், கொஞ்சம் கரம் மசாலா எல்லாத்தையுமே கொஞ்சம் அரை தக்காளி எல்லாத்தையுமே பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து அதுக்கப்புறமேட்டுக்கு எண்ணெய் ஊற்றி இந்த கிரேவியும் போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு இந்த நெத்திலி கருவாடை வேக வச்சு எடுத்துட்டேன். சூப்பராகவே இருந்துச்சு, டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. இன்னும் வீடியோ டிப்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள். Thank you.